liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம மக்கள்கிட்ட என்ன கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்து மீண்டும் மத்தியில் பாஜகவை ஆட்சிக்கு வந்தால் மகளிர் உரிமை தொகையான 1000 ரூபாயை நிறுத்தி விடுவார்கள் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. இவங்களோட இந்த கருத்தை மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஃபஸ்ட்டு பிஜேபி ஆட்சி வந்தால் தானே, மத்திய அரசில் வந்து பிஜேபி கவர்மெண்ட் வந்தால் தானே அதுக்கப்புறம் அந்த பேச்சே வரணும் இல்லையா? வரப்போகிறதில்ல. வராதுக்கப்புறம் இவர் உரிமை தொகைன்றது மக்கள் உரிமை தொகை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து எவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. அந்த 1000 ரூபாய் தொகையை வந்து, அதாவது ஏழ்மையான நிலையிலேருந்து கிராமத்துலேருந்து எல்லாத்துலேயும் எல்லா மக்களும் வந்து 1 கோடிக்கு மேலே வந்து இந்த 1000 ரூபாய் தொகையை வந்து வாங்குறாங்கன்னா அப்போ இந்த நிர்வாகம் எப்படி இருக்கும் இல்லையா? தமிழ்நாடு நிதி அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் பணமே கொடுக்கல. ஆனால் பணமும் கொடுக்காத அந்த வரி பணம், நம்ம வரி பணம் இங்கே தமிழ்நாட்டிலேருந்து எல்லாம் சிஎஸ்டி வரைக்கும் எடுத்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு கொடுக்க மாட்டேன்ற சொல்கிற nirmalasitharaman இருந்து கூட இப்போ வந்து அந்த 1000 ரூபாய் உரிமை தொகை குத்துனே இருக்காரு இல்லையா? மாதம் மாதம் குத்துனுக்கிறார். அப்போ வந்து எந்த அளவுக்கு அவங்க வந்து எப்படி நிதி நெருக்கடியை வந்து சமாளிக்கிறாருன்றத முதலமைச்சர் அவர்களும் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அவர்களும் எப்படிலாம் தமிழ்நாட்டுக்கு வந்து மக்களுக்காக இங்கேருந்து ஏழை மக்களை வந்து கை தூக்குறாரு இல்லையா தமிழ்நாட்டில், அது வந்து பெரிய விஷயம் இல்லையா? அந்த விஷயம் நல்ல விஷயம் தானே. அந்த விஷயத்தை வந்து எப்படி வந்து அவங்க பிஜேபி வந்து தடுக்க முடியும்?
அதை நான் உண்மைன்னு நினைக்கிறேன். நான் அவர் எல்லாம் மந்திரியில் எல்லாம் தெரிஞ்சும் அவர் பேசுவார். அதனால் வந்து இந்த அரசாங்கம் கொடுக்குற காசு மாநில கவர்மெண்ட் கொடுக்குற சென்ட்ரல் கவர்மெண்ட் மறைச்சிச்சின்னா அது நல்ல இது இல்லை. மனசு எல்லா பெண்களும் வேதனைப்படுவாங்க. ஆமாம், வேதனைப்படுவாங்க. அடுத்து வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், மத்தியில் போதும், 10 வருஷம் ஆண்டுட்டாங்க. நீ அடுத்த கவர்மெண்ட்டு வரணும். இந்தியா கூட்டணிங்கிறது வந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். என் தனிப்பட்ட கருத்து.
கல்வித்துறை அமைச்சர் அவர்கள், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் கூறியது அது உண்மைதான். அவர்கள் வந்தாங்கன்னா இப்போவே பாருங்கள், அரசியல் சாசனமே இல்லாத மாதிரி ஒரு சூழ்நிலை தான் கொண்டு போகிறாங்க. அப்படி இருக்கும்போது அனைத்து சீர்திருத்தங்களையும் எலெக்ஷன் கமிஷன் சொன்னாங்க. இதில் எலெக்ஷன் கமிஷன் கொண்டு வந்து அதில் சில திருத்தங்களை கொண்டு வந்து நிற்கும் கட்சிகள், போட்டியிடும் கட்சிகள், போட்டியிடும் வேட்பாளர்கள் இவையெல்லாம் அறிவிக்கக்கூடாது, இதெல்லாம் செய்யக்கூடாது செய்யக்கூடாது என்று இவர்களே ஒரு தனிச்சையாக சில நிபந்தனைகளை எல்லாம் கொண்டு வருவார்கள், சட்டமாக்குவார்கள், எல்லாம் செய்வார்கள். சதிகார கும்பல் என்ன வேணாலும் செய்யும்.
தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால் அதை பற்றி நம்ம கவலைப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. மத்தியில் ஜெயிச்சாக்கா தமிழ்நாடு எந்த விதத்திலும் பாதிக்காது. தமிழ்நாடு கவர்மெண்ட்டு அதை மெயின்டைன் பண்ண முடியும். தமிழ்நாடு கவர்மெண்ட்டு அதை மெயின்டைன் பண்ண முடியும். இது சுயாட்சி நடக்கிற இடம். அவங்க மத்தியில் வந்து அவங்க என்ன ஒரு நிதி நமக்கு தரணுமோ அதை கொடுத்து தான் ஆகணும். அது அவங்க தலையெழுத்து. கொடுக்காம பண்ண முடியாது. அது ரூல்ஸ் படி அவங்க கொடுத்தாகணும். கொடுக்கலன்னா அது பிரச்சனை வேறு மாதிரி போயிடும்.
பிஜேபி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அது வந்து வரக்கூடிய சலுகை, தமிழ்நாடு கொடுக்குற சலுகை எல்லாமே கட்டாகும்.
எதனால நீங்க அப்படி சொல்றீங்க?
அவங்க மதவாதி, பிஜேபி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அது வந்து வரக்கூடிய சலுகை, தமிழ்நாடு கொடுக்குற சலுகை எல்லாமே கட் ஆகும்.
எதனால நீங்க அப்படி சொல்றீங்க?
அவங்க மதவாதி பிஜேபி.
இப்போ நான் உங்கள் செயல்பாடுகள் அப்படி தானே இருக்குது உங்களுக்கு. இப்போ நம்ம ரிட்டன் கொடுக்க வேண்டிய நம்ம அரியர் அமௌண்ட் நம்ம கொடுக்கல அப்படிங்கும்பொழுது நம்ம இதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது நமக்கு அப்படி தான் தோணுது. இருந்தாலும் அவங்க இன்னும் நிறையா செஞ்சு இன்னும் வரும் தேர்தல்களில் நிறைய இடத்த பிடிக்கிறதுக்கு நிறைய சலுகைகள் கொடுப்பாங்கன்னு நம்புகிறோம், அவ்வளோதான்.
இல்லை இல்லை, பிஜேபி வராது, பிஜேபி வராது. பிஜேபி கொடுத்தா கேன்சல் ஆகிடுது. பிஜேபிக்கு கொடுக்கூடாது ஓட்டு, பிஜேபிக்கு கொடுக்கூடாது ஓட்டு. கொடுத்தா எல்லாம் இதாக போயிடுது.
அப்போ அவங்க வந்தனா இதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு தான் நீங்க சொல்றீங்களா?
ஆமாம் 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 ஆமாம், கேரண்டியாக தமிழ்நாடுக்கு எல்லாம், கர்நாடகா கிர்நாடகாக்கு எல்லாம் இது பண்ணிடுறாரு அவர். கேரளா கிரளா எல்லாம் அவங்க பிஜேபி வந்தால் எல்லாம் இப்போ அவங்க என்ன பண்ணுறாரு அது தான் பண்ணுறாரு.
அவர் சொல்கிறார் மினிஸ்டர்ன்ற முறையில் அவங்க வந்து சப்போஸ் மத்திய அரசு அப்படி வந்தால் அப்படின்ற எண்ணத்தில் தான் சொன்னார். இது சொல்ல பக்காவாக 100% இது உத்தரவாதம் கொடுக்கலையா அவர். அவங்க வந்தாங்கன்னா ஆமாம் கண்டிப்பாக அவங்க வந்து பிஜேபி வந்து
இல்ல சப்போஸ் வந்தாங்க அப்படின்னா இது ரத்து செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா இப்போ வந்து எந்த ஒரு இப்போ தூத்துக்குடியில் வெள்ள நிவாரணம் வந்து சென்னை மாநகரத்தில் பெரிய மக்கள் வெள்ள நிவாரணம் எந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வந்து யார் வந்து பண்ணாங்க, பெரிய பெரிய அதிகாரிலாம் வந்து பார்த்தாங்க இல்லையா? பார்த்து எது வரைக்கும் என்ன நிதி கொடுத்தாங்க? மக்களுடைய எங்களுடைய நிதியை வந்து வாங்கி அந்த நிதியை வந்து கொடுத்தாங்களா? இது வந்து என்னென்னா திராவிட கலாச்சாரத்தை வந்து எப்படியாவது ஒழிக்கணும்.
வாய்ப்புகள் இருக்கா?
அதாவது மோடியுடைய பிஜேபியுடைய பாலிசி என்னென்னா, இந்த இடத்துல மக்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற இதுமாரி நீங்கள் சொல்கிறது தானே அத்த மாநிலம்லாம் வந்து முன்னேறுது. நாங்கள் அடிமையை பட்டுனே இருப்போமே எல்லாமே. நீ தமிழ்நாட்டில் வந்து எல்லாரையும் முன்னேறி விட்றிய, எல்லாரையும் இது பண்ண வளர்ச்சி விட்றியன்னு சொல்லிட்டு திராவிட கலாச்சாரத்தை வந்து எப்படியாவது ஒழிக்கணுன்ற அந்த பாலிசி தான் வந்து தடுக்கிறதுக்கான செயல் தான் இது. மகளிர் குழு திட்டம் வந்து அருமையான திட்டம். ஜனங்க வந்து இப்போ எவ்வளோ தம்மா இப்போ நீங்கள் ஒன்று சொன்னால் காலேஜிலேருந்து படிக்கிற பசங்களுக்கு 1000 ரூபா கொடுக்குறாரு, மாதம் மாதம் 1000 ரூபா. இப்போ எங்கள் குழந்தைங்களாம் வந்து 1000 ரூபா வாங்குதுன்னு நினச்சி சந்தோஷம் தானே. மாதம் மாதம் இப்போ என்னால் கொடுக்க முடியல, மற்றவங்களால் எவ்வளோ பேர் ஆயிரங்கள் கொண்டு அந்த பசங்க வந்து காலேஜ் ஃபீஸ் கட்டுறதுக்கு ஏதோ ஒன்று கட்டுறதுக்கு ஒன்று. அதேமாரி மகளிர் உரிமை தொட்டு கொடுக்குறாரு. அதனால் இப்போ இந்தியா முழுவதும் வருது இல்லையா? நீ தானே தமிழ்நாடு தானே இதுமாரி எல்லாத்தையும் பெருசாகிற, நான் எல்லாரையும் அடிமைப்படுத்தி வச்சிருந்தேனே, நீ வந்து ஏன் இதுமாரி பண்ணுறேன்றது பிஜேபிக்கு கோபம்.
இல்லை, கிடையவே கிடையாது. எல்லாமே பார்லிமெண்ட்டுக்கு தான் பவர். இந்த வரி அமைப்பு ஏற்படுத்துறதுக்கெல்லாம் பார்லிமெண்ட்டில் தான் இருக்குது. கரெக்ஷன் பண்ணாலும் சரி, அதை டெலீட் பண்ணாலும் சரி, அல்லது வேண்டான்னு சொல்லவும் ஆர்டிக்கல் தான் இருக்கணும். ஆர்டிக்கல்ன்றது எது? இந்தியன் கான்ஸ்டியூஷன்லாம் அங்கே கேட்கட்டும், அது கோர்ட்டு தான் கேட்கணும்.
தமிழ்நாடு கவர்மெண்ட்டு கொடுக்குது, இதை அவங்க எப்படி ரத்து பண்ண முடியும்? அவங்கள்ட்ட போய் கேட்கல. நாங்கள் மகளிர் கொடுக்குறோம், நீங்கள் பணம் கொடுங்கன்னு அவங்க கேட்கல. தமிழ்நாட்டில் வர வருமானத்தை கொடுக்குறாங்க.
இல்ல
கண்டிப்பாக மாறணும், மத்திய கவர்மெண்ட்டு மாறணும். பொதுவாக எதிர்கட்சியாக உள்ள மாநிலம் எல்லாத்துக்குமே பிரச்சனை வரத்தான் செய்யும், பிரச்சனை கொடுக்கத்தான் செய்வாங்க. ஆமாம், 10% என்னுடைய என்னென்ன செய்யணுமோ செய்வாங்க. ஆமாம், அவங்கள்ட்ட பணம் இருக்குது, எது வந்தாலும் செய்வாங்க.
திராவிடத்தை எல்லாம் பின்பற்றினார்கள். திராவிட கொள்கைகளையெல்லாம் பின்பற்றி எல்லோருக்கும் இலவசம் என்றெல்லாம் எல்லாம் கொடுத்தார்கள். ஆனால் இவர்கள் தென்னிந்தியாவுக்கும் மற்றும் திராவிட நாட்டவர்களுக்கு மட்டும் இவர்கள் வந்து அவர்கள் அப்படி செய்தார்கள், இவர்கள் இலவசத்தை கொடுக்கிறார்கள், மக்கள் மனம் வீணாகிறது, மக்கள் வரி பணம் வீணாகிறது, மக்களை இவர்கள் வேலை செய்ய வேலை வாய்ப்பு கொடுக்காமல் மக்களை இவர்கள் ஊக்கப்படுத்தாமல் அவர்கள் சோம்பேறித்தனமாக்குகிறார்கள் என்றெல்லாம் இவர்கள் பேசுவார்கள். ஆனால் இவர்கள் செய்வதெல்லாம் என்ன? மறுபடியும் வந்தால் இவர்கள் என்ன செய்து விடுவார்கள்? இவர்களும் திராவிடத்தை தான் பின்பற்ற வேண்டும். வேறு கதியே இல்லை, வேறு வழியும் இல்லை.
இதோட கண்டிப்பாக மத்தியில் வந்து பாஜக மீண்டும் வரும்பொழுது இன்னும் தமிழகத்துக்கு அதிகப்படியான சலுகைகளை வழங்குறதுக்கான வாய்ப்பாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி புறக்கணிக்கப்படுது அப்படிங்கிறது உண்மையான தகவல் தான். மீண்டும் பாஜக வந்து ஒரு சில இடங்களை கைப்பற்றும் பொழுது நம்ம தமிழகத்துக்கு சில சலுகைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு நான் நம்புகிறேன்.
இவங்க ஆட்சிக்கு வந்தாங்கன்னா அது ரத்து பண்ண மாட்டாங்க.
யார் ஆட்சிக்கு வந்தா?
dmk வந்ததுன்னா ரத்து பண்ண மாட்டாங்க. இப்போ வேறு அண்ணா dmk அண்ணா வந்தாங்கன்னா கண்டிப்பாக அதை ரத்து பண்ணுவாங்க.
அப்போ பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தா இது ரத்து செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
இது வாய்ப்புக்கு இருக்காது.
இப்போதைக்கு இல்லை.
ஆமாம்,
எதனால இப்போதைக்கு அந்த வாய்ப்பு இல்லைன்னு நீங்க சொல்றீங்க?
இது எப்போவுமே ரெகுலராக நடந்துன்னு தானே இருக்குதுங்க. இப்போ அவங்க மீண்டும் வந்தாங்கன்னா அதே மாதிரி தான் நடக்கும். அப்படியே.
பாலிடிக்ஸ்ன்னும் போது அவன் ஜெயிக்கக்கூடாது, நம்ம ஜெயிக்கணுன்ற அடிப்படையில் பேசுகிறதுக்கு சகஜம். நான் தான் ஆட்சிக்கு வரணும், வரக்கூடாதுன்னு நினைக்கிறது, அது மாதிரி பேசுறதுலாம் சகஜம். ஆனால் இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி யார் வந்தாலும் என்ன செய்யணுமோ அதை செய்து தான் ஆகணும். அதை செய்யாமல் யாரும் தப்பிக்க முடியாது, அது வாய்ப்பு கிடையாது. அவங்க எதுவாக இருந்தாலும், எந்த ஆட்சி வந்தாலும் சரி, எந்த கவர்மெண்ட் வந்தாலும் இந்திய அரசியல் அமைப்புப்படி சட்டப்படி என்ன உரிமைகள் இருக்கோ அதை நம்ம கொடுத்து தான் ஆகணும். அது எந்த அரசாங்கம் வந்தாலும் தடுக்க முடியாது. மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க, தடுக்கவே முடியாது, தடுக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. சென்ட்ரலில் வந்து நம்ம நாடு சுதந்திரம் அடையும் போது ரொம்ப நிதிநிலை ரொம்ப மோசமாக இருந்தது, நம்ம வறுமையில் இருந்தோம். இப்போ நிதிநிலையெல்லாம் ரொம்ப தாராளமாக வருது. ஆமாம், அது அடிப்படையில் இது ஏழைகள் கையிலேருந்து தான் பணம் போகுது. பணக்காரன் வரி கட்டுற மாதிரி தெரியும், ஆனால் அடிப்படையில் ஏழைகள் தான் அதிகமாக வரி கட்டுறாங்க. அதனால் ஏழைகள் பணத்தை ஏழைக்கு கொடுக்குறதுல எந்த விதமான தப்பும் கிடையாது. இவனுக்கு ஏன் பிச்சை காசு அந்த காசு இந்த காசுலாம் சொல்ல முடியாது. என்னுடைய காசை எனக்கே கொடுக்கல, அது எப்படி பிச்சை காசு ஆகும்? ஏழைகள் வந்து கஷ்டப்படுறோம், கஷ்டப்படுறதுல வந்து மறைமுக வரி நிறைய போய் சேருது. ஆனால் ஏழைகளுக்கு கொடுக்குறது வந்து பிச்சை காசு கிடையாது, ஏழைகளின் உரிமை அவங்களுக்கு கொடுக்குறது. ஏழைகளை காப்பாற்ற வேண்டியது கவர்மெண்ட்டோட கடமை. ஏழைகளை கவர்மெண்ட் காப்பாற்றி தான் ஆகணும், அது வேறு வழி கிடையாது. அப்படி இருக்கும்போது எதையும் யாரும் தடுக்க முடியாது. அப்புறம் தமிழ்நாட்டில் கொடுத்தாங்க, இது அதே நல்ல திட்டம்னு அங்கேயும் கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் அங்கேயும் கொடுத்தாங்க, மாற்றி மாற்றி ஒரு நல்ல திட்டங்கள் வந்து எல்லா இடத்துலையும் வரவேற்கப்படும்.
அவர் சொல்கிறார் மினிஸ்டர்ன்ற முறையில் அவங்க வந்து சப்போஸ் மத்திய அரசு அப்படி வந்தால் அப்படின்ற எண்ணத்தில் தான் சொன்னார். இது சொல்ல பக்காவாக 100% இது உத்தரவாதம் கொடுக்கலையா அவர்? அவங்க வந்தாங்கன்னா ஆமாம், கண்டிப்பாக அவங்க வந்து பிஜேபி வந்து
சப்போஸ் வந்தாங்க அப்படின்னா இது ரத்து செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன் இப்போ வந்து எந்த ஒரு இப்போ தூத்துக்குடியில் வெள்ள நிவாரணம் வந்து சென்னை மாநகரத்தில் பெரிய மக்கள் வெள்ள நிவாரணம் எந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வந்து யார் வந்து இப்போ நாங்கள் பெரிய பெரிய அதிகாரிலாம் வந்து பார்த்தாங்க இல்லையா? பார்த்து எது வரைக்கும் என்ன நிதி கொடுத்தாங்க? மக்களுடைய எங்களுடைய நிதியை வந்து வாங்கி அந்த நிதியை வந்து கொடுத்தாங்களா?